Hi friends, welcome to all. இந்த வீடியோ பார்க்கும் உங்கள் எல்லாரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். என்ன பண்ணுறீங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக மக்கள் பெரும்பான்மையான பேர் வந்து அறுபடை முருகன் கோயிலுக்கு போய் பார்த்துருப்போம். அந்த முருகன் கோயிலுடைய பெயர்களும் அந்த கோயிலில் என்ன சிறப்பு, அந்த இறைவனை வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இது வந்து முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். ஓகேங்களா? இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனுடைய மகளான தெய்வானையை முருகன் வந்து திருமணம் செஞ்ச இடம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த கோயிலை நம்ம இறைவனை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தோஷங்கள், புத்தி தோஷங்கள் இதெல்லாம் வந்து நீங்குன்னு சொல்லிட்டு கோயிலுடைய தல வரலாறு சொல்லுது. ஓகேங்களா? இது வந்து முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். அடுத்த படை வீடு போகலாம் வாங்க. இது வந்து இரண்டாம் படை வீடு. ஓகேங்களா? திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசுரனான சூரபத்மன் என்கிற சூரனை அழித்து வெற்றி அடைந்த இடம் இதுதான் சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு என்ன, இதோட பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் இலை விபூதின்னு ஒன்று தராங்க. அதை நம்ம பூசிக்கிட்டோம்னா தீராத வியாதிகளும் குணமடையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய தல வரலாறு சொல்லுது. ஓகேங்களா? இது இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். வாங்க மூன்றாம் படை வீடு போகலாம். இது வந்து மூன்றாம் படை வீடு பழனிமலை தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில். இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழத்திற்காக பெற்றோருடன் கோபித்து கொண்டு வந்த இடம். ஓகேங்களா? இது நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு நாரதர் வந்து ஒரு மாம்பழம் கொடுத்தாரு. அந்த மாம்பழத்துக்கு வந்து சிவனும் பார்வதியும் விநாயகருக்கும் முருகனுக்கும் ஒரு போட்டி வைப்பாங்க. அந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு மாம்பழம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பிரச்சனையாகி முருகன் கோச்சிக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துக்குவாங்க. அதுதான் இந்த படை வீடு, மூன்றாம் படை வீடு. இந்த கோயிலுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யம் உண்டாகும், சகல தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய தல வரலாறு சொல்லுது. இது வந்து பழனிமலை தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில். இது நான்காம் படை வீடு சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். ஓகேங்களா? இது என்னன்னு இங்கே இந்த கோயில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தைக்கு உபதேசம் செய்த இடம். அதாவது தந்தையான சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்திற்கான விளக்கத்தை வந்து உபதேசமாக இங்கே தான் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு தல வரலாறு சொல்லுது. இந்த கோயிலில் நம்ம இறைவனை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானம், கல்வி, வேலை வாய்ப்பு, உத்தியோக உயர்வு இது எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய தல வரலாறு சொல்லுது. இது நான்காம் படை வீடு. ஓகேங்களா? இது ஐந்தாம் படை வீடு திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து குறவர் இனத்தில் இருந்த வள்ளியை திருமணம் செஞ்ச இடம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வரலாறு சொல்லுது. இந்த கோயிலுடைய இறைவனை வழிபட்டால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம், குழந்தை பேறு, ஐஸ்வர்யம், தீர்க்காயுள் இவையெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய தல வரலாறு சொல்லுது. இது வந்து ஐந்தாம் படை வீடு. ஓகேங்களா? ஆறாம் படை வீடுக்கு போகலாம் வாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளியோர்களை சிறுமையாக நினைக்கக்கூடாது என்று ஔவையாருக்கு உணர்த்திய இடம் இதுதான் சொல்கிறாங்க. இது கோயிலுடைய தல வரலாறு சொல்லுது. இந்த கோயிலை நம்ம இறைவனை வழிபட்டால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானம், கல்வி, திருமணம், புத்திரவாக்கியம் இவையெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய தல வரலாறு சொல்லுது. ஓகே, இதோட வந்து நம்ம முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளும் பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதே போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது மாற்றம் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends. This video sponsor by Buymote online shopping app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மளிகை பொருட்களும் இந்த மொபைல் அப்ளிகேஷனில் கிடைக்கும். ப்ளே ஸ்டோரில் இந்த அப்ளிகேஷன் இருக்குது. இந்த அப்ளிகேஷனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற ஆன்லைன் தளங்களை விட இங்கே உங்களுக்கு 1 to 5% டிஸ்கவுண்ட்டில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.